லோக்சபா தேர்தலில் பாஜக ஜெயித்தாலும் மத்தியில் ஆட்சி மாற்றம் உறுதி. congress வரலாற்று சாதனை, அதிர்ச்சியில் modi. அதாவது நாடு முழுக்க ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தி ஆறு மற்றும் மே ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற்ற முதல் மூன்று கட்ட தேர்தலில் முறையே அறுபத்தாறு புள்ளி ஒன்று, அறுபத்தாறு புள்ளி ஏழு மற்றும் அறுபத்தோரு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இதுவரை வாக்குப்பதிவு குறைந்துள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த வாரம் நான்காம் கட்ட தேர்தல் ஒன்பது மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் நடந்தது. ஆந்திர பிரதேசத்தில் இருபத்தஞ்சு தொகுதிகளில் தேர்தல் நடந்தது. இதில் அறுபத்தேழு புள்ளி இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் பதிவானது. கடந்த வாரம் ஆறு மாநிலங்களில் ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெற்றது. இதில் அறுபது புள்ளி நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகளும் பதிவாகி இருந்தது. அதேபோல் நேற்று ஆறாம் கட்ட தேர்தலும் நடந்தது. நேற்று நடந்த ஆறாவது கட்ட தேர்தலில் எட்டு மாநிலங்கள் பை யூனியன் பிரதேசங்களில் யூடிஎஸ் மொத்தம் எட்நூத்தி எண்பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் நேற்று ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் தேர்தலை சந்தித்த ஐம்பத்தெட்டு தொகுதிகளில் தோராயமாக அறுபத்தோரு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்து வருகிறது. இதில் காலை முதல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது. இனி கடைசியாக ஏழாம் கட்ட தேர்தலும் நடக்க உள்ளது. ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்க உள்ளது. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகளும் வர உள்ளன. அதேபோல் இதுவரை நடந்து முடிந்துள்ள ஆறு கட்ட வாக்குப்பதிவிலும் தொகுதி வாரியாக பதிவான வாக்கு சதவீதத்தை மட்டுமே தேர்தல் ஆணையம் வெளியிட்டு வந்தது. வாக்குப்பதிவு விவரங்களை முழுமையாக வெளியிடாதது தொடர்பான விமர்சனங்களை அடுத்து வாக்குப்பதிவு முடிந்துள்ள தொகுதிகளுக்கு தற்போது முழு விவரங்களையும் வெளியிட்டுள்ளது. எனவேதான் இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் விசாரணை நடைபெற்றது. ஆனால் விசாரணையில் இறுதி உத்தரவு எதுவும் பிறப்பிக்கப்படவில்லை. செவன்டீன் சி ஃபார்ம் அடிப்படையில் வாக்கு சதவீதத்தை வெளியிடுகிறீர்களா, அதில் ஏதேனும் தேர்தல் ஆணையத்திற்கு பிரச்சனை உள்ளதா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் இந்த ஆவணங்களை வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிடவில்லை. மேலும் வாக்குப்பதிவு விவரங்களை தேர்தல் ஆணையம் முழுமையாக வெளியிடாதது தொடர்பாக எழுந்த தொடர் விமர்சனங்களை அடுத்து ஐந்து கட்டங்களாக வாக்குப்பதிவு முடிந்துள்ள தொகுதிகளின் வாக்குப்பதிவு தொடர்பான முழு விவரங்களையும் தற்போது வெளியிட்டுள்ளது தேர்தல் ஆணையம். தமிழ்நாட்டில் நடந்த லோக்சபா தேர்தல் தொடர்பாகவும் முழுமையான விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணி கட்டாயம் ஆட்சியை பிடிக்கும் என்று திமுக அடித்து சொல்ல தொடங்கி உள்ளது. நேற்று நடந்த சம்பவம் ஒன்றை சுட்டிக்காட்டி திமுக இதை அடித்து சொல்ல தொடங்கி வருகிறது. மேலும் இது தொடர்பாக திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் சரவணன் அண்ணாதுரை செய்துள்ள போஸ்டில், உச்சநீதிமன்றத்தில் எத்தனை வாக்காளர்கள் எத்தனை பேர் வாக்களித்தார்கள் என சொல்ல முடியாது, சொன்னால் பல பிரச்சனைகள் வெடிக்கும் என உருட்டிய தேர்தல் ஆணையம் பொசுக்கென எல்லா விவரங்களையும் வெளியிட்டு விட்டது ஏன்? இந்தியா கூட்டணி கட்டாயம் ஆட்சியை பிடிக்கும் என்பதால் தானே என்று கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் பாஜக வாக்கு எண்ணிக்கையில் வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் பல இடங்களில் இழுபறி நீடிக்க வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது.
இந்த தேர்தலை பொறுத்தவரை India கூட்டணிக்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் தற்போது கருத்து கணிப்புகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது என்ற தகவல் பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.